43ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது. 43:5, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? நான் இன்னும் இன்னும், வசனம் படிங்களா? நான் இன்னும் என் தேவனை நான் இன்னும் துதிப்பேன். கவனியுங்கள், கலங்கின நேரங்கள், தயக்கத்தின் நேரங்கள், ஆனாலும் துதிப்பேன். ஆமேன் சொல்லுவீங்களா? ரைட், கவனிங்க. அதில் ஒரு வார்த்தை போட்டிருக்குது. அதில் ஒரு வார்த்தை, இன்னொரு வார்த்தை போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன விஷயம். கலங்கும் போதும் தேங்கும் போதும் எப்படி துதி வரும்? துதி எப்போ வரும் தெரியுமா? சந்தோஷமாக இருந்தால் தான் துதி வரும். நல்லா கவனிக்க வேண்டும், ஆழமாக கேளுங்க. கலக்கம்தான், தயக்கம்தான், ஆனாலும் தேவனை நோக்கி. அந்த வாஞ்ச கஷ்டம். அறிவு சொல்லுது, உணர்ச்சி சொல்லுது, முட்டாள், எவ்வளோ ஜெபம் பண்ணிட்ட, எவ்வளோ வேதம் வாசித்துட்ட. இப்போ ஒரு அம்மா ஜெபம் பண்ணாங்க பார்த்தீங்களா? அழுது அழுது, அது இயல்பு தான், நானும் அழறேன். ஆனால் அந்த நேரங்களில் கூட என்னுடைய வாஞ்சை கர்த்தர் தான், என் வாஞ்சை கர்த்தர் தான். தேவனை நோக்கி. எல்லாரும் பார்க்க முடியாது, அது பொய். அது சபைக்கு எத்தனை பேர் வராங்களே, வாஞ்சையே கிடையாது, விருப்பமே கிடையாது, ஒரு தாகம் கிடையாது. நல்லா பார்க்குறீங்களா? ஆராதிக்கிறாங்க, இவன் கை கட்டின்னு இருக்கிறான். ஆராதிக்கிறாங்க, வாயை திறக்கவே மாட்டேன்றான். ஏன்னா வாஞ்சை இல்லாமல் பாட முடியாது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல. அந்த வாஞ்சை இல்லைன்னா கை தட்ட முடியாது, பாட முடியாது. அதாவது கிராமங்களில் போய் பாருங்களேன், பாட்டு புஸ்தகம் இல்லை, இது மாதிரி எல்இடி இல்லை, திரையில் பாட்டு பாடுறதில்லை. அந்த போதகர் ஆரம்பிக்கிறார், ஜனங்க 8 சரணத்தையும் முடிச்சிடுறாங்க கிராமங்களில். எஸ்பெஷலி இந்த மலைவாழ் மக்களை பார்த்துருக்குறேன். அங்கே இந்த பாஸ்டர் இந்த பாட்டு ஆரம்பிக்கிறார், 8 சரணத்தையும் அவங்க பாடி முடிச்சிடுறாங்க. அதே போல் கிராம சபைகளில் கூட போய் பாருங்களேன், நம்முடைய கிராமத்தில் இருக்கிற பல சபைகள் இந்த சேலையிலெல்லாம் அந்த ஆரம்பித்த உடனே 8 சரணத்தையும் அவங்களே பாடிடுறாங்க. புஸ்தகம் கிடையாது, இது மாதிரி பாட்டை ஸ்க்ரீனில் போடுறதில்லை. காரணம் ஒன்று தான், வாஞ்சை. வாஞ்சை இருந்தால் வார்த்தை தானாக வரும், வாஞ்சை இருந்தால் பாட்டு தானாக வரும், வாஞ்சை சத்தம் தானாக வரும், வாஞ்சை இருந்தால் கை தானாக தட்டும். இன்னைக்கு பாருங்களேன், ரொம்ப கொடுமை என்ன தெரியுமா? கை தட்டுங்க, வாயை திறந்து பாடுங்க. வாஞ்சை இருந்தால் வாயை திறக்க முடியும், வாஞ்சை இல்லைனாலும் வாயை திறக்க முடியல. நல்லா கை தட்டுங்க, சத்தமாக பாடுங்க, முழு மனதோடு பாடுங்க, முழு ஆத்மாவோடு பாடுங்க. இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. வாஞ்சை இருந்தால் அவனே பாடுவான், வாஞ்சை இருந்தால் அவனே துதிப்பான். நம்ம பார்க்குறோமே உலகத்தில் நேற்று கூட ஒரு இந்து கோயிலில் ஒரு